தேவா. இன்னும் ரெண்டு பேர் போங்கம்மா, போங்கம்மா. என்னாடுடைய சிவனே போற்றி, நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துரையந்தாய் போற்றி, பாகம் பெண்ணிருவானாய் போற்றி. ஜெய் கற்பக விநாயகமூர்த்திக்கு ஜெகஜயா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஜெய் ஆதி பராசக்திக்கு ஜெகஜயா.
சாப்பாடு போட்டாங்க. போய் சும்மா
புஷ்பத்தை அப்படியே போட்டு போயிருமா.
சாப்பாடு கொடுத்தாங்க.
அம்மா பாத்திரம் போட்டு, அம்மா பாத்திரம் போட்டுருமா.
மழை வந்துட்டு போகுது அப்பா, மழை சேர்ந்துரும். இந்த சங்கத்தை அன்னைக்கு மட்டும்தான் வருவாங்க, மற்றவங்களாம் வர முடியாமல்.
அம்மா திரி கொஞ்சம் உள்ள, இந்தாம்மா இந்தாம்மா திரியை கொஞ்சம் உள்ள சின்ன பொண்ணு. சேசல போட்டுருங்க. எல்லாரும் இருகரம் கூப்பிக்கலாம், பிரார்த்தனை பண்ணிக்கங்க. குருவை பிரார்த்தனை பண்ணிங்க, குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணி, இஷ்ட தெய்வத்தை பிரார்த்தனை பண்ணிக்கங்க, மகா கணபதி பிரார்த்தனை பண்ணிக்கங்க. அமர்ந்த நாகேஸ்வர சுவாமி, லட்சுமி நாராயண சுவாமி.